மேல இந்த ஆலவட்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஓ.
அபூர்வ திருக்கோலம் பேரு.
ஆ.
எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தி கால் மேல போட்டிருக்காரு. இங்க காலை மடிச்சிட்டு இருக்காரு பாருங்க.
ஆ.
இந்த கீழ முனிவரெல்லாம் சாப மோச்சனம் பெற்று மான் நாகமா இருப்பாப்ல.
ஆ.
ஒரு காதல குண்டலம், ஒரு காதல குண்டலம் இல்ல. இந்த கையில ருத்ராட்ச மாலை, இங்க அக்னி ஜுவாலை, மேல ஆலவிருட்ச மரம் வித்தியாசமா இருக்கும். அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி. கல்லால மரம் வித்தியாசமா இருக்கும் பாருங்க.
ஆமாங்க.
இது இங்க சிறப்பா இருக்கும்.
இது எத்தனாவது ஸ்தலம் இது?
குரு பரிகார ஸ்தலத்துல மூன்றாவது இடம்.
மூன்றாவது இடம்.
தீண்டா திருமேனில சிவபெருமான்ல பன்னெண்டாவது ஸ்தலம். ஞானசம்பந்தர் பாடி திருத்தலம்.
பார்த்துக்க மக்களே, இதுதான் நாங்கள் இன்னைக்கு வேலைக்கிழமை தக்கோல வந்தோம். அப்படியே குரு பகவானை தரிசனம் பண்ணோம். இது வந்து தட்சிணாமூர்த்தியின் மூணாவது ஸ்தலம். குரு பகவான்
அபூர்வ திருக்கோயில் தட்சிணாமூர்த்தி.
அபூர்வ திருக்கோயில் தட்சிணாமூர்த்தி. ஓகேங்களா? இந்த பாக்கியம் வந்து நானும் கிடச்சிது. இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு எல்லாம் இல்லை சிவபெருமானே நான் வேண்டிக்கிறேன். நன்றி மக்களே.